ി മാർത്താൻ അല്ലേ ഏനോ മാര്യ കേൾസന്താ മനിക്കാരത്തേബു അക്ക സാലി ഹ ஆ அக்கிது ஹைஸ்கூலாங்க சூட்டி கொடங்கில் அதுக்க நான் நானு சூட்டி கொட்டாக பர்த்தேனி அந்தந்தல அதுக்கு ஆ தகர்வா அந்தேதா இரலி தகத்தி சூட்டிக்கு ஆத்து நீனாக்க இஷ்டமா நானு காது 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 சாக்காக நன்கா இவ் சார் எந்த மாண்ட் எல்லாம் கழஸ்வோ சிட்டு நோடு கழசிதே எல்லா தந்தேனி ஒளகித்தீ நடு ಬರ್ತೀರಾ ಅಂತ ಹೇಳಿ ನಾನು ಇನ್ನೂ ಒಂದು ಒಂದು ಕಪ್ ಚಾನು ಕುಡಿದಿಲ್ಲ ಗೊತ್ತೆ ನಿಮ್ ಜೊತಿನ ತಿನ್ಬೇಕು ನಿಮ್ ಜೊತೆ ಅಂತ ಹೇಳಿ ಕೊಂಡ್ ಕುಂತ ಬಿಟ್ಟಿದ್ದೆ ನೋಡ್ ಬಂದಾಗಿಂದ ಮೂರ್ ಸಲ ಚಾ ಕುಡಿದ್ ಕುಡದ್ ಕುಡದ್ ಕುಂತಾಳ ಮತ್ತ ಹುಡುಗರು ಬಂದ್ ಹಂಗೆ ಹೇಳ್ತಾಳ ನಮ್ ನೀ ಸೇಮ್ ನಮ್ಮ ಹೊತ್ತಾಳ್ರಿ ಹ್ಮ್ ಸುಳ್ಳು ಹೇಳೋದ್ರಾಗ ನಾಟಕ ಮಾಡೋದ್ರಾಗ ಎಲ್ಲದ್ರಾಗೂ ಸೇಮ್ ನಮ್ಮ ಹೋತಾಳ ಈಗ ನನ್ ಗಂಡನ್ ಕಡೆ ಏನಾರ ಕೇಳಕ್ ಬಂದಾಳೆ ಅದಕ್ಕೆ ನನ್ನ ಮಕ್ಕಳಿಗೆ ಎಷ್ಟು ಜೀವ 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 ಮಾಡಕತ್ತಾಳ ಬೇಕಂತ நடை மத்தி ஊட்டாடு ஹூன் ரீ அத்தி ஹுடுகுன்னா நோட் விட்லே நன்கால் குட அட்ட சந்தோஷாப்பா ஒட்டியா தும் ஆத்திரி ஹங்க அ நீங்க ஊட்டாக்கி மத்தி தாட்ட அந்த நோடி ஷேகிழன்னு கர்க்கண்டு ஊட்டா மாறி நடுறீ அத்திகம் பாட்டு நடி ஐயா நீனே நான் குத்தி அத்தியாரு இவா ஹுடுகுர்லி மத்த ஒரே குந்திர்த்தாரி மாதாட்கோத்த குத்தி பாட்டு அச்சேன் ரீ ஆடி நன்கு ஒட்டு ஹூன் ரீ அந்த அப்பா ஜீவா பர்த்தாரா அத்தி அவர உங்க மக்களே சஞ்சினயங்க வர்த்தா ஓ ஹோ ஹௌதனே ஆ தகரப்பா ஆத்து யாக்கத்தி ஆ ஏனிப்பா கேட்கா ஊட்டாடக்க ஒன்று சேரி ஊட்ட மாடித்தீ கேக்க ஹௌதன ஆ தகத்தி பாத்தி ஊட்டா நடை நடைந்திர நடிவா ஆ சோம் குத்துனீங்க நடி ஒஷ்டர் சேரி ஊட்டாந்த நடி ஆடி உடுகுரே நடுறப்ப கைக்கல் மாரி தக்கீங்க வந்தே ம் அத்தி நடிவ நீனும் கைக்கால மாரி தக்கீ மத்தே குலக்கி யோவா ஒன்னிட்ட பாயில்லை யாக்கா அண்ணவா பார்த்தான நம்ம அண்ணா சஞ்சினே பர்த்தான கேசக்கூடியனா சஞ்சினே பர்த்தான யாக்கே இல்லை அவங்க கடை வந்துட்டு கேலித்தா அதுக்கு வந்தே நான் ஊருக்கு ஹௌதா ஏன் கேல் ஏனில் வே நான் கண்டிந்தே வந்துட்டு சாலித்த அவரு சால்தார்ட்டு வந்துவிட்டார்வா அதுக்கு வந்து ரொக்க தகண்டுக்கே அண்ணன் கடை வந்தே அவரு கண்டிப்புட்டார் நானே மத்த முந்தினு கொட்டி போட் ஒழைய அண்ணுக்கு அதுக்கு கேள்றாக்கே வந்தே ஏனா ஹௌதா எஸ்ட்மாதிரி சால ஓவா இது சதக்கு ஒன்று எரல ரூபாய் வைக்கிறது ஏன்னா எர்டு லட்ச ரூபாய்னா இவ்வா நீ எடு சூப்பாய் கேடங்கியல யாங்க வே அண்ணா பேங்க்னாக ஹோதுஹன்ன பகார் தர்த்துவா நீனேன் அஷ்டு பாய் பாய் விடக்கத்தியல நம்ம ஏன்னா தோடதானே ரொக்கஷ்டு அல்ல உக்கள் எடுத்து லட்ச ரூபாய் அந்த அவங்க கடனே இருக்கல இவா ஏர் தான் போட நீ சுந்தரி அல்ல ஹீட்டி கொள்ளாங்க நடினே பந்தாங்க பங்கார சான் பேன்னா இருத்தா எந்த சின்ன சந்தனி அது எம்மா நுடீனி இல்லை கஷ்ட சாமான் மாஸ்தானா மத்த ரொக்கிறங்கண்ணே ரொக்கெச்சாகிக்கு மது பங்கார சாமான் தோழா யாராரு ஓகே இவ்வாதுவா ஏன்தா ஏன இவ நம்மண்ண நோடு நீன கேள் ஒன் மார்த்து நீன கேள்வங்க கேவ நான் இதெல்லாம் சேர்க்கோபேடா சொல்லு ஆமே நான் சிட்டு கேட்கணா ஏனோடு நீ நேனா மாதா இல்லை அட் நானே கேட்கினி ஏனே நானே கேட்கினி கொடுத்தான அண்ணா ஆங்கில்ல கொடுங்கில்ல நங்க கொடுத்தான அல்ல இவா ஒன்று எடுத்து திங் ஹிந்த எஸ்ட் வந்து வரோரி ஒன் ஐவது சார் ரூபாய் சொண்டிவ ஆ கொடுத்துனி கொடுத்துனி இன்னும் கொட்டிவ ஒன்றா வார கொடுத்துனா அந்த திங்களுமே ஆக ஆடலே இல்லை அதுவும் நான் சும்மையாக ஏனே தான் திராசை கொடுத்தார் போடு அந்தி மத்தீ நீ மக்களுக்கு வந்து மத்திய லட்ச ரூபாய் படக்கத்தேவா அதுா ஐயா அய்யா ஏன் மர்த்தா விட்டல் நோடுவே அவ ஊருக்கு ஹோத கீவாளி வந்தேல நெனப்பில் நன்க் அய்யா கொடுத்துவா அதுனூவ் சார் ரூபாய் இதன் ஏழு லட்ச ரூபாய் எடுவது லட்ச ரூபாய் முந்தின திங்களு எப்பத்தி வந்தஸ் கொட்டுவிடத்தவா நானு ஏன் வின் மேக நன்கா ஐத்தி அது நின்னு பரோசல்லவா இவா நீங்க டே டேட்டே டூப்பிங்கல்லவா நீக கொண்டா நினை நீக்கான நோக்கி ஓகே நானே அங்கிடல நமது வியாபாரம் மத்தியே மா வியாபாரோ அது அது கலச நட்டு மாலை ஹே மாட் தானே மத்தொந்திட்டு கடுமையாக ஒன்று லாபக்கிர் ஒன்று நஷ்டக்கிர் ஏன் மேடக்கொழங்கிள்வ அந்த மணிக்கு கொட்டு கொத்தி நீ நன்குலோ நோக்கி அவங்க கொட்டி தான் நானும் ஆயாக் ஆராமிர் தீவ நீ உகிஹோகி அவசர மாடு மாட்டு குத்து ம் தினகாத ஒன்றொரு ஹுடு அட் கத்தியல்வா அதுக்கு நீப்பா பட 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 சிவாயினம்மா அந்த நீங்க நமக்கு கொட்டு குத்தே நீ நன்கசை மாதேனே ಅಸಹ್ಯ ಮಾಡಕ್ಕೆ ಕರ್ಕೊಂಡಿ ನಾ ಎಲ್ಲಿ ಕರ್ಕೊಂಡನಿ ವ ನೀನು ಬಂದಿಲ್ಲ ಆ ತಾಳೆ ನಾ ಕೇಳಂಗಲ್ತುವ ಅನ್ನಿಗೆ ರೊಕ್ಕ ಇಲ್ವಾ ಕೇಳಿ ಕೇಳಿ ಅದರ ಕರೆಕ್ಟ್ ಹೊಂದಿಸಿಕೊಡುವ ಪಾಪ ಅದು ಮುಂಜೆ ಸಂ ಹಾಕೋದು ಕೆಲಸಕ್ಕೆ ದುಡ್ಯಾಕ ಮತ್ತು ಅವು ಮಕ್ಕಳಾವು ಏನು ಅವು ಸಾಲಿ ಕಲಿತಾ ಹೋಗ್ ಮತ್ತೂ ಮಾಡ್ಬೇಕಲ್ವಾ ಜೀವನಕ್ಕೆ ಆ ತಾತ ನೀವು ವಾ ನೋಡಿದ್ರು ಅನ್ನ ಪರವಾಗಿ ಮಾತಾಡಿನಿ ಅಪ್ಪ ಇದ್ದಿದ್ರೆ ನನ್ನ ಪರವಾಗಿ ಮಾತಾಡ್ತಿದ್ದೆ ಯಾರು ಅಪ್ಪನ ನೋಡ್ಲಾರ್ದೆ ಹೇಳ್ದೆ ಕೇಳ್ದೆ ನಿಮ್ಗೆ ಲಗ್ನ ಮಾಡಿತ್ತು ಯಾರು ನೀನು ನೋಡ್ತಿತ್ತ ಒಟ್ಟು ನಾನು ಈ ಮನೆಯಕ್ಕೆಲ್ಲ ಹೊರಗಿನಕ್ಕೆ ಒಟ್ಟೆ ಹಿಂಗೆಲ್ಲ ತಿಳ್ಕೊಬೇಡವಾ ಏನು ತಿಳ್ಕೊಬಾಡಂಗ ನೀನು ನನ್ನ ಮಗಳ ಊಟಕ್ಕೆ ಬರೀ ಚಿಗವ್ರೆ ಅತ್ತೀರ ನೀವು ಬರ್ರಿ ಹಾ ಹಾ ಬಂದಿರಿ ಅತ್ತಿಗೆ ಮನೇಲಿ ಬಂದೆ ತಾಟ ಹಚ್ಚಿಟ್ಟೇನ್ರಿ ಅದಕ್ಕೆ ಆ ತಗೋಲ್ವಾ ಬಂದಿ ನಡಿ ಹ್ಞೂ ನಡಿವಾ ಮಗಳ ಊಟ ಮಾಡೋಣ ಊಟ ಮಾಡಿ ಮಾತಾಡೋದು ಅಂತ ನಡಿ ಹ್ಞೂ ಆ ತಗೋ